Hello friends, welcome back to my channel Divya's Little World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப சிம்பிளான இந்தியன் ஸ்டைலில் பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு அடி கனமான பாத்திரத்தில் பாஸ்தாவை வேக வைக்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதுலேயே ஃபியூ ட்ராப்ஸ் ஆயில் சேர்த்துட்டு பாஸ்தாவை அதோடு சேர்த்துக்கலாம். பாஸ்தா நல்லா குக் ஆனதும் அப்படியே ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஓவர் குக் ஆகிடாமல் பார்த்துக்கணும், ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ இந்த பாஸ்தா செய்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கிறேன். அதோட கொஞ்சமாக ஆயிலும் சேர்த்துக்கிறேன். பட்டர் மெல்ட் ஆனதும் மீடியம் சைஸ் ஆனியன் ரெண்டு இது வந்து கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். ஆனியன் வந்து ஃபைனாக சாப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ரஃப்பாக இருந்தால் தான் ஒரு ஒரு ஆனியன் வந்து சாப்பிட்றப்போ இன் பிட்வீன் கிறிஸ்பாக இருக்கும். ஆனியன் லைட்டாக வதங்கினதும் ரெண்டு க்ரீன் சில்லி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் புதினா இல்லை கொத்தமல்லி எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். புதினாலாம் சேர்த்தா நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். தக்காளி நல்லா மேஷ் ஆகிற அளவு வதங்கிடணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போது இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு போடுறப்போ பார்த்து சேர்த்துக்கணும். ஏற்கனவே பாஸ்தா வேக வைக்கிறப்போ அதுலேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருப்போம். இப்போது இது எல்லாமே நல்லா வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பாஸ்தாவில் நான் வெஜிடபிள்ஸ் எதுவும் ஆட் பண்ணல. அப்படி இருக்குன்னா நீங்கள் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மசாலா பொருள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா நீங்கள் எக்கு கூட இதோட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கலாம். அதோட அந்த டேங்கியான ஃப்ளேவர் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பாஸ்தாவுக்கான பேஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வேக வச்சுருக்க பாஸ்தாவையும் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி பாஸ்தாவையும் மசாலாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போது நம்மளோட பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே லோ ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருக்கணும். அப்போ தான் மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாஸ்தாவை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா ஸ்நாக்ஸ் மாதிரி கூட எடுத்துக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye.